வணக்கம், வணக்கம், வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு மற்றொரு காணொலியில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னதை பற்றி கதைக்க போகிறோம்னா, இந்த கனடா இருக்கிற வீட்டு சந்தையை பற்றி தான். வீட்டு சந்தையில் நடக்கிற குளறுபடிகள், மோசடிகள் என்று சொல்லலாம். என்ன சொன்னால், கனடா வீட்டு சந்தை போன வருடத்தின ஒப்படைக்க படு மோசமாக தான் உள்ளது. விற்கிறதும் சரி, வாங்குறதும் சரி, மக்கள் ஒரு வீடு, ரெண்டு வீடு, மூன்று வீடு ரெண்டும் விற்றுருக்கிறார்கள். ஆனால் பயங்கரமாக சிரமப்படுகிறார்கள் எல்லாரும். காரணம்னு சொன்னால், இந்த கொரோனா, கோவிட்-19 கொரோனாவா அந்த காலகட்டத்தில் வீட்டின் வட்டி வீதங்களும் குறைவாக இருந்தபடியால் கட்டக்கூடிய அது எல்லாருக்கும். அதே நேரம் அவர்கள் அந்த நேரம் வீடுகளை ரெண்டு வீடு, மூன்று வீடு என்று எல்லாரும் வாங்கினார்கள். ஏனென்றால் கட்டுற அந்த மோக்கேஜின் வட்டி வீதம் நல்லா குறைவாக இருந்தபடியால் அவையால் கட்டக்கூடிய மாதிரி இருந்தது. ரெண்டு வீடு வச்சிருந்தாலும் மூன்று வீடு வச்சிருந்தாலும் வாடகைக்கு போட்டு எல்லாம் மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இந்த வருஷமெல்லாம், போன வருஷம் கடைசியில் எல்லாம் பலர் வீடுகளை வாடகைக்கு இருந்தவர்கள் கூட ஒழுங்காக வாடகை கொடுக்காம, இந்த வேலை இல்லாதபடியாக யாரையும் வாடகை கட்ட முடியாது. கட்ட முடியாட்டி என்னென்று வீட்டு மோக்கேஜை கட்டுவார் வீட்டு உரிமையாளர்? அதுக்கு எங்கேருந்து பணம் வரும்? வாடகைக்கு இருத்தினா தான் வாடகைக்காரர் அந்த காசை மாதம் மாதம் சரியாக கொடுத்தா தான் அவர் அதை எடுத்து மோக்கேஜுக்கு கட்டுவார். இப்போ இருந்தவர்களுக்கு வேலையில் லூஸ் பண்ணிவினா, வேலையை லூஸ் பண்ணால் அவைக்கு காசு வராது. காசு காட்டி இந்த வாடகை கொடுக்குறது. அப்போ பல பேர் வேலையை லூஸ் பண்ணபடியால் மற்ற பல பேர் ஸ்டூடெண்டாக இருந்தவை. அப்போ அவைக்கு ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்ட் டைம் தான் வேலை செய்வினம். பார்ட் டைம் வேலை செய்து தான் வாடகையில் கட்டினாங்க. கீழே மேலே இருந்து 7, 8 பேர் இருந்து வாடகை ஷேர் பண்ணி கட்டினாங்க. அப்போ அவைக்கு வேலையில் இல்லாத அவையாலையும் வாடகை கட்டலாம். அதே மாதிரி குடும்ப ஆட்களும் அவை வேலையை லூஸ் பண்ணபடியாக அவையால் வாடகை கட்டலாது. அப்போ அந்த வீடுகள்கிட்ட மோர்கேஜ் கட்டாட்டி பேங்க் வந்து விடுமோ? பேங்க் விடாது தானே. பேங்க் வந்து அதை அவை எடுத்து இப்போ இந்த பவர் சேல் போட்டு விற்பினம். அப்போ இதால் கன பேர் வீடுகளை லூஸ் பண்ணியிருக்கினம். கன பேர் வந்து மோகேஜை கட்டில்லாமல் கைவிடப்பட்டிருக்கிறது. பல பேருக்கு இப்போ ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் வந்து இருந்தால் சொல்லிவினா, எல்லாரும் இல்லை, அது நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயம், எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் வந்து நீங்கள் சின்ன வீட்டில் இருந்தால் இப்போ உங்களோட க்ளோஸாக பழகிறா சொல்லி, அண்ணன் இது என்ன சின்ன வீடாக இருக்குது, அங்கே நல்ல வீடு ஒன்று இருக்குது, நான் வாங்கி தரேன் வாங்க வாங்கி தரேன்னு சொல்லிவினோம். எப்படியாவது பிரைன் வாஷ் பண்ணி உங்களை எப்படியும் சம்மதிக்க வச்சுட்டீங்களாம்மா. இது என்ன சின்ன வீட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது, மூன்று பிள்ளை இருக்குது, உங்களை பெரிய வீடு ஒன்று இருக்குது, வந்து பாருங்கோ, மோகேஜ் கட்டுற மாதிரி இருக்கும், தான் மோகேஜ் எடுத்து தரோம்னு சொல்லி எப்படியாவது சம்மதிக்க வச்சுருக்கலாம். வச்சு சின்ன வீட்டில் இருந்தவரை வடிவே சந்தோஷமாக ரெண்டு பிள்ளையோ ஒரு பிள்ளையோ மூன்று பிள்ளையோ சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மேர் வந்து அவையின் வருமானத்துக்காக சும்மா ஒரு பொய்யை சொல்லி வடிவாக இருந்தவரை இருக்கிறதுக்கு பெரிய வீடு வாங்கி தரேன்னு கூட்டி வந்து கிணக்கு மோசடிகள் நடக்க. பெரிய வாங்கி கொடுத்தா முதல்ல சொல்லி போட்டு போடுவினோம், அது மோகேஜ் முதல் கட்டிவினோம், குறைய இன்ட்ரெஸ்டாக இருக்க கட்டி இருந்திருக்கணும். இப்போ இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கூட்டி இருக்க நண்டு கட்டுறது. முதல்ல வேறு 1000 ரூபா கட்டியிருந்தார் என்றால் இப்போது 4000 ரூபாயாக இருக்கும். அப்போ என்னண்டு கட்டுறது? இந்த 4000 வீட்டுக்கு மட்டும் கட்டுறேன்னா மற்ற வாழ்க்கை செலவு இவ்வளோ இருக்குது. வேறு முதல் அந்த சின்ன ஒரு அளவான வீட்டில் இருக்க அவரால் எல்லாம் எஃபெக்ட் பண்ணக்கூடிய இருந்தது, லைஃப் ஸ்மூத்தாக போகக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இந்த பெரிய வீட்டுக்கு வந்தபடியே அதெல்லாம் ஒன்றுமே செய்யலை. அப்படி பல பேர் கட்டாமல் வீட்டை லூஸ் பண்ணியிருக்கணும், தேவையில்லாத மன அழுத்தத்துக்கும் எல்லாரும் உட்பட்டிருக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு ஆள் வந்து இப்போ வீடு இதை விற்றுட்டு விற்று நான் வேறு இன்னொரு வீடு வாங்கித்தான்னு சொன்னேன், நீங்களே அதை பார்க்கணும். இந்த என்ன காலகட்டத்தில் என்ன வீடு வாங்கலாமோ ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் யோசிக்கணும். இப்போ ஒரு ஆள் சொல்கிறதுக்காக, ஏஜென்ட் சொல்கிறதுக்காக உடனே போய் நீங்கள் வாங்கணும்னு இல்லை. நீங்களே அதை வடிவை ஆராய்ஞ்சு இப்போ என்ன மார்க்கெட் எப்படி போகுது என்ன மாதிரி ஒரு இவரோட கூட கதைச்சிக்கு பேசி செய்யலாம். உங்களுக்கு தெரியும் இப்போ தற்போதைய காலகட்டத்தில் வீடு விலை வந்து இப்போ கொரோனாக்கு இருந்த மாதிரி இல்லை தானே. இப்போ வீடெல்லாம் பயங்கரமாக விழுந்துடுது. கொரோனா டைம் ஒரு வீடு வந்து ஒரு 4 பெட்ரூம் ஹவுஸ் ஒரு 1.2 million, 1.345 வந்து இருந்தது. இப்போ அந்த வீடெல்லாம் 1,900,000 கிட்ட வந்துட்டு. அப்போ எவ்வளோ எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க. அப்போ இதில் பார்த்து தண்டி மற்ற சொல்கிறதுக்காக, ஏஜென்ட்டோ மற்ற ஃப்ரெண்டோ சொல்கிறதுக்காக நீங்கள் போய் வீடுகளை நம்பி வாங்கிட்டு இப்போ இந்த ஸ்ட்ரகிள் பண்ணுறது. அப்போ அதில் யோசிச்சு செய்யணும். இப்போ இன்னும் காலம் எடுக்கும். அதே நேரம் இப்போ இந்த ஏற்கனவே இந்த இன்ஃப்ளேஷன் வந்து நல்லா இதுன்றபடியாக வீட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து ஹைலாம் இருக்குது. பொதுவாக இந்த யுத்தங்களும் துவங்கிட்டுது, இஸ்ரேல் ஈரான் போர் வந்து அதால் இன்னும் பாதிக்கப்படும். நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும் என்ன நடக்கும்ண்டு. இப்போ எல்லாருக்குமே இங்கே இதாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது எல்லாரும். அந்த கொரோனா நேரம் எல்லாரும் ரெண்டு மூணு வீடு வந்து வாங்கினாக்கள். இப்போ இந்த மோர்கேஜ் அந்த அந்த டைம் வாங்கிக்க இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய இருந்தபடியே எல்லாரும் எஃபர்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது, சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஆனால் அப்படி இல்லை. இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஹையாக இருக்கிறபடியால் மற்ற இந்த ரினியூவல் வந்து எல்லாருக்கும் இப்போ ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயர் எண்டில், இப்போ இந்த மே ஜூனில் எல்லாருக்கும் ரினியூவல் வரும். பெரிய கட்டினாலும் பார்க்க நாலஞ்சு மடங்கு கூடவே இருக்கும் அதை கட்டுற வீட்டுண்ட மோர்கேஜ். அப்போ அவையால் சமாளிக்க இல்லாமல் இருக்கும். அப்போ எல்லோரும் வெயிட் பண்ணி பார்த்து நிலைமையை பார்த்து தான் வாங்குறாங்க, வாங்குற வீடு. ரியல் எஸ்டேட் சொல்கிறார், அண்ணன் சொல்கிறார், தம்பி சொல்கிறார் அவசரப்பட்டு இருந்தாங்க. அப்படித்தான் அவசரப்பட்டு ஒரு வசனம் வாங்கி இப்போ அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அதில் ஜோதிச்சு செய்யுங்கோ. வேறு என்ன, மற்றவங்கள காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.